அயனார் துணை நாளைக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நிலா தன்னுடைய லேப்டாப்பை மிஸ் பண்ணிட்டோமே நினைச்சு பயங்கரமாக பயந்து போயிருக்கிறாங்க. எப்படி நம்மளோட ப்ராஜெக்டை காட்ட போறோம்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே பயந்து போயிருக்கிறாங்க. அந்த டைம்ல கரெக்டாக சோழன் கால் பண்றாங்க. சோழன் நிலா அழுதுட்டு பேசுறதை பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்லி துடிச்சு போய் கேட்குறாங்க. இது மாதிரி நான் எட்டு வந்த லேப்டாப்பை ஆட்டோலேயே விட்டுட்டு வந்துட்டேன், இப்போ என்னோட ஒர்க்கை நான் ப்ரெசென்ட் பண்ணணும், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சோழனும் அடுத்த மீட்டிங்குக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. நிலாவை அவங்க பண்ண ப்ராஜெக்டை ப்ரெசென்ட் பண்ண சொல்றாங்க. நிலாவோ ரொம்பவே தயங்கி போயிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ராகுல், என்னாச்சு நிலா, தயவு செய்து பண்ணுங்க, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்றாங்க. அப்ப நிலா ரொம்பவே பயந்து போயிட்டு எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. அடுத்து ரொம்ப நேரம் காத்திருந்துட்டு இதுக்கப்புறம் உங்களை நம்பி இருந்தது வேஸ்ட்டு, உங்களை நம்பி இந்த ப்ராஜெக்ட் நான் கொடுத்ததே என்னுடைய தப்புன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போக போறாங்க. அந்த டைம் பார்த்து கரெக்ட் டைம்ல சோழன் அந்த டப்பை கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்ததுமே நிலா பயங்கரமா ஷாக் ஆகி சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நிலா ரொம்பவே பதட்டமா அந்த கிளைண்ட் முன்னாடி அதை ப்ரோக்ராம் டிசைன் பண்ணது எல்லாத்தையுமே காட்டுறாங்க. கிளைண்ட்டோ அதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. இப்படி ஒரு ப்ராஜெக்டை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் நினச்சி கூட பார்க்க முடியல, இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் இவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பீங்கன்ட்டு. இதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த பிளானை நான் ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ராகவோ நிலா கிட்ட சாரி நிலா, கொஞ்சம் அவசரப்பட்டு உங்ககிட்ட நான் கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நிலாவும் லேட் ஆனதுக்காக சாரி கேட்டிருக்காங்க. அடுத்து நிலா சோழன் கூட நடந்து போறாங்க. சோழன் கிட்ட நன்றி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா இந்த ப்ராஜெக்டுக்காக நான் எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டிருப்பேன், அதனால உங்களை எப்பவுமே நான் மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிலா சோழனுக்கு நன்றி சொல்றாங்க. சோழன் நிலா கிட்ட இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் அதை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன், எனக்கு வெறும் நன்றி மட்டும் தானா அப்படின்னு சொல்றாங்க. நிலாவோ சோழன் சொன்னதை கேட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அடுத்து சோழன் அடுத்த நாள் வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சோழனுக்கு அடிபட்டுறது, கையில அடிபட்டுறது. அடுத்து சோழன் ரத்தத்தோட வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்துட்டு நிலா பயங்கரமா துடிச்சு போறாங்க. நிலா சோழனுக்கு மருந்து போட்டு விட்டு ஏங்க எதனால நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே துடிச்சு பதறி போய் கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு சோழனும் நமக்காக நிலா துடிக்கிறா, உண்மையிலேயே நம்மள லவ் பண்றான்னு சொல்லிட்டு சோழன் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலேயே நிலாக்கு நம்மளை பிடிச்சிருக்கு, காதல் இருக்கு, அவ மனசுலயும் நான் தான் இருக்கிறேன், ஆனா வெளிக்காட்டாம தான் இவ்வளவு நாள் நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நிலா பண்றதை பார்த்துட்டு பயங்கரமா ரசிச்சு சந்தோஷப்படுறாங்க.